ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடியே தன் சார்ந்த கட்சி தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துல மிக பெரும் பிரச்சனைகளை கட்டமைப்பு உருவாக்குவதிலேயே விஜய் சந்திப்பார்ன்றது என்னுடைய கருத்து. சீமான் போலியா இருக்கலாம், சீமான் வந்து பொய் சொல்லலாம், சீமான் வந்து சுயநலமா இருக்கலாம். ஆனாலும் உண்மையா தேசிய தலைவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் அங்க இருக்காங்க.
அப்ப சீமான் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எனக்கே பேசுறதுக்கே ரொம்ப டயர்ட் ஆகுதுனாங்களே அந்த மாதிரி அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்குன்ற நிலைமை. ஒரு சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிற ஒரு அவரு அவர் மனித ஜென்மமாவே என்னால ஏத்துக்க முடியல. சீமானை சேர்த்துக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது சமன்றது விஜய்க்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சியில இருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நேசிக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாருமே நூத்துக்கு எழுபது சதவீதம் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சீமான்ற ஒரு ஒருவர் வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர், நிர்வாகிகள் இப்படி பல பேரை சொல்லலாம். அவங்க எல்லாரும் வந்து ஆகாக அங்கங்க ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்காங்க. மெயின் எடுத்துட்டோம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்து நிறைய பேர் வந்து உள்ள வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி உங்களோட எப்படி, எதனால வராங்க, என்ன சொல்லிட்டு வராங்க, மெயினா அதுதான் இங்க பேசணும்.
ரொம்ப ஆஹ் இல்ல நம்ம அண்ணன் சீமானை பத்தி நிறைய பேட்டியில நான் பேசியிருக்கேன், ரொம்ப காரசாரமாலாம் பேசியிருக்கேன்.
என்ன சொல்லிட்டு வராங்க?
எனக்கே பேசுறதுக்கே ரொம்ப டயர்ட் ஆகுதுனாங்களே அந்த மாதிரி அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்குன்ற நிலைமை. ஏன்னா இந்த ஆமக்கறி அதெல்லாம் தாண்டி ஆஹ் நான் வந்து இவர் இறந்ததுக்கு போய் அண்ணா இறந்ததுக்கு காமராஜர் அழுதாருன்றது, காமராஜர் ஆரம்பிச்ச பள்ளியில அப்துல் கலாம் படிச்சாருன்றது, இதெல்லாம் அந்த கதையெல்லாம் கூட எனக்கு ரொம்ப தாங்க முடியாத.
உல்டாப் கதைன்னு சொல்ல வரீங்களா?
சமீபத்துல ஒரு நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த திருக்குறள் வந்து மாடு மாநாட்டுக்காக ஒரு திருக்குறள் ஒண்ணு சொன்னாரு, கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவன். அது அஞ்சாவதுலயும் ஆறாவதுலயும் நமக்கு வரும்.
ம்
அது வந்து எக்ஸாம்ல முக்கியமான கேள்வியா கேட்பாங்க. அந்த திருக்குறள் ஒரு சின்ன குழந்தைய கேட்டீங்கன்னா கூட அந்த குறளுக்கான அர்த்தம் சொல்லும். அவ்வளவு பெரிய தலைவர், உங்களை நம்பி ஒரு முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கான், அவனுக்காக அவனுக்கு நீ தலைவனா இருக்கீங்க, நீ எந்த அடிப்படையில ஒரு திருக்குறளை சொல்றீங்க? ஒரு சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கிறா, ஒரு அவரு அவர் மனித ஜென்மமாவே என்னால ஏத்துக்க முடியல. அப்படிப்பட்ட ஒருத்தர் ஒரு வீடியோல அவன் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அவன் பேசினான்னு சொல்லி அவன் வார்த்தையை எடுத்து வச்சு இவரு மரணத்துக்கு வந்து போய் இவர் அழுதாரு அப்படின்னு சொல்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். ஒரு தலைவர் செய்யற வேலையா? உங்களை நம்பி ஒரு முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க பின்னாடி கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க. இது ஒண்ணு போதாத நான் சொன்ன உதாரணம். தாம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நேசிக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாருமே நூத்துக்கு எழுபது சதவீதம் இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்காங்க.
ஒவ்வொருத்தரும் அவ்வளவு பணத்தையும் நேரத்தையும் தன் குடும்பத்தையும் இழந்து வந்து சீமானுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நடுத்தரில் நிக்குதுன்னு வாங்களே, அந்த மாதிரி வார்த்தை மாதிரி எல்லாரும் வந்து அவ்வளத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய ஆளுமைகள் அத்தனை பேரும் இனி தமிழ் தேசியத்துக்கு தமிழ்நாட்டுல தலைவர் வேல்முருகன் தான், தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் தலைவர் வேல்முருகன் பின்னாடி வந்து நிக்கிறாங்க. வந்த எல்லோரையும் அரவணைத்து ஒரு தாய் போல அவங்கவுங்களுக்கு தகுதிக்கான ப பதவிகள் கொடுத்து அவங்களை அழகு பார்க்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காரு தலைவர்.
அப்ப சீமான் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா? எதுக்குமே எந்த பிரச்சனைக்குமே அவர் போகல, எதுலயுமே களத்துல இறங்கல, அவர் பாட்டுக்கு எப்பவுமே வந்து கதையை தான் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படி அப்படி எளிதா கடந்துட முடியாது திரு சீமான் அவர்கள். அப்படி போயிருந்தா இன்னைக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க முடியாது. நம்ம அப்படி எளிதா கடந்து போற விஷயம் இல்லை. தன் சுயநலனுக்காக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒண்ணு. அவர் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாருன்னு நினைக்கிறாங்க ரெண்டு. கூட இருக்கவங்க யார் வாழ்க்கையை பத்தியுமே கவலைப்படாம எல்லார் வாழ்க்கையும் பலி கொடுத்துட்டு தான் மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்காரு மூணு. இது மூன்று தகுதியே போதும் அவர் தலைவர் அவருக்கான அத்தனை விஷயத்தையுமே இழந்துடுறாருன்றதுக்காக. மக்கள் பிரச்சனைக்கு போராடுற தலைவர் தான்.
இதா அப்போ இந்த பிரச்சனை வந்து அவருக்கு இப்ப இல்ல, ஆரம்பத்துல இருந்து இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப ஆரம்பத்துல இருந்து இருந்து எப்படி அவரால வந்து இரண்டு சதவீதத்துக்கு மேல ஓட்டு வாங்க முடிஞ்சது அவரால?
இந்த சைக்காட்ரிக் பேஷண்ட் சொல்லுவாங்க, சைக்காட்ரிக் பேஷண்ட் மனநோயாளிகள் சொல்லுவாங்க, ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா போவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லைட்டா தனியா பேசக்கூடிய அளவுக்கு இருக்கும், அப்புறமா கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஆகும், அப்புறம் கொஞ்ச நாள் போனா சட்டையை கிழிச்சு ரோட்ல அலையிற அளவுக்கு ஆகும். இதுக்கு மேல நான் என்ன விளக்கம் கொடுக்குறதுன்னு தெரியல. நாளுக்கு நாள் நீங்க கேட்ட கேள்வி நாளுக்கு நாள்
அப்ப மக்கள் சிந்திக்காம ஓட்டு போடுறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல. ஒரு காலத்துல தமிழ் தேசியத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவரா தானே இருந்தாரு சீமான். நம்பினாங்க எல்லாருமே, எல்லாருமே நம்பினாங்க. நானும் ஒரு ரசிகன், அவரோட பேச்சுல நிறைய ரசிச்சிருக்கேன் ஆரம்ப காலகட்டத்துல. அவரு அப்படி இருந்த ஒரு மனிதன் தான். அப்படி ஒரு தமிழ் தேசியத்தை ஒரு நம்புவார்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போச்சு, அவரை நம்பி ஒரு முப்பது லட்சம் ஓட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் சீமான் வந்து என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, ஒரு கட்சி சாராத என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு சீமான் ஒரு ஒருவர் வந்து அரசியலிருந்தே அப்புறப்படுத்தப்படுவார்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு.
இப்ப வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல காலியா?
நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஏன்னா இன்னமும் தமிழ் தேசியத்தை நேசித்து சீமான் போலியா இருக்கலாம், சீமான் வந்து பொய் சொல்லலாம், சீமான் வந்து சுயநலமா இருக்கலாம், ஆனாலும் உண்மையா தேசிய தலைவரை நேசிக்கக்கூடிய உறவுகள் அங்க இருக்காங்க. இன்னமும் தமிழ் தேசிய சிந்திக்கக்கூடிய தோழர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிச்சு தன் வாழ்க்கையை இன்னும் அடமானம் வச்சுட்டு இருக்காங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு வங்கியை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
அவங்களும் கூடிய விரைவில் கண்டிப்பா இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு கணிசமான ஓட்டு. ஆனா போன வாட்டி வாங்கின மாதிரி முப்பது லட்சம் ஓட்டு வாங்கிடலான்றதுனா அது நூறு கண்டிப்பா குறையும்.
அப்ப அதை விட குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஐம்பது சதவீதத்துக்கு மேலும் குறையறதுக்காக வாய்ப்பு. இந்த ஓட்டுகள் புதுசா வந்திருக்கிற விஜய் மாதிரி யாருக்காவது வேற்று கட்சிகளுக்கு சிதறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இது என்னோட அரசியல் பார்வை.
இப்ப விஜயோட கூட்டணி வச்சா சரி, அவருதான் அப்படியே மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. பா தம்பி, ஒரு காலத்துல வந்து நீ ஆக்சிடென்ட் ஆகி இதாயிருவேன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தாரு. அது ஒரு பக்கம் கருத்து இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அப்படியே போயிட்டு, பா தம்பி ஏதோ மனசுல எதுவும் வச்சுக்காத, நம்ம ரெண்டு கூட்டு சேர்ந்துக்குவோம், ஓட்டை நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டா வின் பண்றதுக்கு வாய்ப்பு
தாராளமா சீமான் போவாரு. ஆனா விஜய் ரொம்ப அந்த விஷயத்துல தெளிவான ஆளுன்னு நினைக்கிறேன். சீமானை சேர்த்துக்கிற அளவுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது சமன்றது விஜய்க்கும் தெரியும். சமீபத்துல ஆஹ் கலைஞர் அவர்களுக்கு இந்த ஒரே விஷயத்தை சீமானை பத்தி நான் பேசவே கூடாதுன்னு இருந்தேன், ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் கலைஞர் அவர்களுக்கு பேனா வச்சா நான் அந்த பேனாவை உடைப்பேன், இன்னும் கலைஞர் குடும்பத்தை பற்றி தரங்கட்ட விமர்சனங்கள் இவரும் பேசியிருக்காரு. ஆஹ் சாட்டை துரைமுருகன் மாதிரி தற்கூரிகளும் ஆஹ் கேவலமான பிறப்புகள் மேடையில இருந்து ஒரு குடும்பத்தை தனி மனித தாக்கலத்திற்கு எவ்வளவு உட்படுத்த முடியுமோ திமுக குடும்பத்தை உட்படுத்திருக்காங்க. அப்புறம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு செத்தவர் மூக்கா முத்து, கலைஞரோட ஆஹ் புள்ள, ஆஹ் ஸ்டாலினோட அண்ணன்.
அண்ணா.
மூக்கா முத்துக்கு வீடு வந்து கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல இருந்து எவ்வளவு தூரம் இருக்கும் முதல்ல தெரியுமா? அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா, ஸ்டாலினுக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா? இது எவ்வளவு அரசியல் இருக்கு, எவ்வளவு கேவலம். ஒரு கட்சியை தரக்குறைய விமர்சித்து வேற ஏதாவதுனா கூட பரவாயில்ல, துக்கத்துக்கு போனா சாவுக்கு போயிருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டாலினை போய் சந்திச்சு இதை பேசுறாருன்னா இவரெல்லாம் நாளைக்கு விஜய் கிட்ட இல்ல, தனக்கு வேலை ஆகணும்னா என்ன வேணா பண்ணுவாரு திரு சீமான்.
சரி, நீங்க சொல்ற நீங்க சொல்ற கருத்து பார்த்தோம்னா, அதாவது ஒரு தலைவனுக்கான ஒரு தகுதியே வந்து சீமானுக்கு இல்ல, அதனால வந்து அவரு ஓட்டு வங்கிகளை வந்து இழப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி குடும்பத்துக்கு எல்லாம் பேசுறாருன்ற ஒரு கருத்து வைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது விஜய் அந்த அளவுக்கு கிடையாது. பாத்தீங்கன்னா எந்த தலைவர்களுமே வந்து சீமான் அளவுக்கு வந்து கேவலப்படுத்தி பேசினதுல குடும்பத்துகளை வச்சு பேசல, பொதுவான ஒரு கருத்தை வைக்கிறாரு, அவரோட கொள்கையை வைக்கிறாரு. ஆனா விஜய் நீங்க வந்து ஒரு தலைவனா வைக்கிற வர்றதுக்கான ஒரு தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களே,
இப்போ ஒரு ஆபத்தான விஷயம் என்னன்னா, கெட்டவனும் ரொம்ப ஆபத்தானவன், தகுதி இல்லாதவனும் ரொம்ப ஆபத்தானவன். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் வந்து விஜய் வந்து குறைச்சு பேசல, நீங்க சொன்ன மாதிரி அவரோட விமர்சனங்கள் ரொம்ப நாகரிகமா இருக்கு. நான் கேட்க வர்றது, ஒரு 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 கோடி ரூபாய் நம்ம கிட்ட ஒரு நம்ம பெத்தவங்க நம்ம கிட்ட கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு கோடி ரூபாயை சேர்த்து வைத்து அதை ரெண்டு கோடி ஆக்கிறதுக்கோ மூணு கோடி ஆக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் அந்த ஒரு கோடி அழிக்காம இருக்கிறதுக்கான தகுதி எனக்கு இருந்தாதான் அந்த ஒரு கோடியை வாங்கி நான் வந்து நாளைக்கு ஏதோ ஒண்ணு பண்ண முடியுன்ற தகுதி இருக்கு. இன்னைக்கு அவர் பின்னாடி ஒரு இளைஞர்கள் கூட்டம் போகுது, மாற்று கருத்து இல்ல. அந்த இளைஞர் கூட்டத்தை தனக்காக தக்க வைத்துக் கொள்ள முடியுமா, அந்த கேள்விதான். நான் விஜய கெட்ட ஒரு லிஸ்ட்ல சீமான் மாதிரி ஒரு வேற மாதிரியான ஒரு சுயநல வாழ்க்கைக்கான லிஸ்ட் அந்த லிஸ்ட்ல கொண்டு போன தலைவனா நான் பார்க்கல. ஆனா ஒரு ஆளுமை, இங்க வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்னு வாங்க, ஒரு ஆளுமை மிக்க தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழ்நாட்டு அப்படிதான் ஆண்டிருக்காங்க. விஜய அந்த அந்த கேட்டகிரியில எந்த சூழ்நிலையிலும் எடுக்க முடியாது. மறுபடியும் ஒரு வாட்டி இந்த கருத்தை பதிவு பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷனுக்கு முன்னாடியே தன் சார்ந்த கட்சி தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்துல மிக பெரும் பிரச்சனைகளை கட்டமைப்பு உருவாக்குவதிலேயே விஜய் சந்திப்பார்ன்றது என்னுடைய கருத்து.
இதுல உறுதியா இருக்கீங்க.
இதுல உறுதியா இருக்கு நூறு சதவீதம்.